ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு பெரும் உண்மையை சொல்வதற்காக, அந்த உண்மையின் தன்மையை போட்டு போட்டு வைப்பதற்காக இந்த varahi தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை பற்றி தெரிந்தவரை நினைத்துதானே சதா சா சர்வ காலமும் நீ நினைத்து கொண்டு வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஐயோ, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்தாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவர் என் நினைவை விட்டு விலகிவிடக் கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக சொல்கிறேன், அவர் உன் நினைவுகளோடு தான் வந்து கொண்டிருக்கின்றார். உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். நீயோ எதற்காக புரிந்து கொண்டிருந்தோம், ஏன் பிரிந்தோம் என்று தெரியாமல் இவ்வளவு காலமாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த வருத்தத்திற்கு மாறாக எல்லாம் இப்பொழுது உனக்கு வெற்றியை தரத்தான் போகின்றேன். எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கான சத்திய வார்த்தையை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே என் வாக்கு உனக்கு பிடிக்காது என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நீ என்னை தஞ்சம் அடைந்த பின் யாரையும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய உதவி உனக்கு கிட்டும்போது அடுத்தவர்களின் உதவி உனக்கு எதற்கு? அடுத்தவர்கள் உதவி செய்வது என்பது உனக்கு எட்டாத விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு உதவி என்ற உடனே நீ உன் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கும் விஷயத்தை எல்லாம் விட்டுவிடு. நீயே அவர்களுக்கு உதவி செய்ய துடித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு ஒன்று என்றால் அவர்கள் அங்கு காணாமல் போகிறார்கள் என்ற வருத்தமும் காயமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வருத்தம் காயத்தை தாண்டி இப்பொழுது உன் நல்லதுக்காகத்தான் நான் சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்து கொண்டிருக்கும் போது எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நியாயத்தின் தர்மத்தின் நான் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னுடைய விஷயத்தில் என்னத்தான் நடக்கிறது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, வெற்றியின் தருணத்தை தரத்தான் போகின்றேன். யார் யாரோ என்னென்னமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் மாற்றத்தை நீ இழப்பதற்கு அங்கு என்னென்னமோ பண்ணி கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றும் நடந்த பாடு இல்லை. எதிர் நீச்சலோடு போராடி போராடி வாழ்க்கையை வெடித்து விட்டது, வாழ்க்கையை சரித்து கொண்டு விட்டது என்று சொல்லிய அளவுக்கு உன் மாற்றத்தில் என்ன செய்வது என்று அறியாது திகைத்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த வராகியானவள் வந்திருக்கின்றேன். அவர்கள் இப்பொழுதுதான் உன்னை பிரி உன்னை பற்றி பிரிந்திருக்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கும் போதே வேண்டா வெறுப்பாகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நான் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உண்மையான உறவு என்பது உயிர் மூச்சு போன்று இருக்க வேண்டும் என்று. எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னை பற்றி பிரிவதற்கு அவர்கள் யோசிப்பதை கூட இருக்கக்கூடாது என்று.
ஆனால் அவர்கள் பிரிவதற்கான காரணத்தை தான் தேடிக்கொண்டிருந்தார்கள். எப்படியாவது அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குறையை சொல்லிவிட்டு உன்னை விட்டு பிரிந்து விடலாம் என்று நினைத்தார்கள். அதே போல் நடத்தும் விட்டார்கள். ஆனால் இந்த பிரிதலில் இப்பொழுது புரிதல்தான் அதிகப்பட்டு இருக்கின்றது. இந்த பிரிதல் தான் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்றும் இப்பொழுது உனக்கு புரியும் நேரம் காலம் வரும். அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? உன் செயல் எனக்கு பிடிக்கவில்லை, நீ செய்தது எனக்கு பிடிக்கவில்லை என்று தானே. அவர் உனக்கே உனக்கானவராக நிரந்தரமாக வந்திருக்கும் போது நீ எடுத்து வைத்த காரியத்திலும் நீ எடுத்து வைத்த செயலிலும் இப்பொழுது உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உதவி என்பது நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டு இருப்பதாகத்தான் இருக்கப் போகிறது. நடக்கின்ற ஒவ்வொரு செயலில் உனக்கு வெற்றியை தருவதுதான் என் வேலையாக இருக்கும் என்பதற்காகத்தான் நான் முழு அர்ப்பணிப்போடு என் குழந்தை இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இனி நான் சற்றும் தாமதிக்கப் போவதில்லை. என் குழந்தைகளுக்கு வேண்டும் வரத்தை கொடுத்து எழுந்து நான் கொடுக்கும் வரத்தை இங்கு பெறுவதற்கு அங்கு தயாராக இருக்கும்போதே இப்பொழுதே வந்துவிட்டேன். நீ அழைக்காமல் வந்துவிட்டேன். என் குழந்தைகளுக்கு தேவை என்று இருக்கும்போது நீ அழைக்கும் வரை நான் காத்திருப்பேனா? இல்லைதானே. உனக்கான வெற்றியை தருவதற்காக, உனக்காக நல்லதை செய்வதற்காக வந்து கொண்டிருக்கும் போது ஏன் எதற்காக என்று நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது நீ நம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்காகவே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று எனக்குத்தான் உன்னை வைத்திருக்கின்றார்கள் என்று கேள்விகள் கேட்கும்போது உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உறவுகளின் பிரிவு என்பது எவ்வளவு பெரிய ரசனத்தையும் காயத்தையும் ரணத்தையும் ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. உன் சந்தோஷத்தின் பயணத்தை நான் அங்கு தருவதற்காக இருக்கும்பொழுது அவர்கள் என்ன சொல்லி என்ன நடக்கப் போகிறது ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, எதை செய்தாலும் சரி, நான் உன் கூட இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அங்கு மறந்து விட விடாத வெற்றியான வெற்றிக்குத்தானே இவ்வளவு பெரிய போராட்டம் நீ அடைந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே. மனதிற்குள் இருக்கின்ற சோகங்கள் எல்லாம் உன்னோடு வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எனக்கு புரிந்துவிட்டது. அந்த சோகத்திற்கும் கண்ணீருக்கும் கவலைக்கும் நான் முடிவு கட்டி உனக்கு ஆனந்த கண்ணீரை பரிசளிக்க நான் வந்துவிட்டேன். இனி உன்னை புரிந்து கொள்ளாமல் போனவர்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளும் தருணத்தை இந்த வராகியானவள் நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். நடப்பதை யாவையும் பார்த்து நீ பயம் கொள்ள வேண்டாம். வெற்றி களிப்பில் நான் உனக்கு வந்திருக்கும் போது உனக்கு சந்தோஷத்தின் தருணத்தை தரவே இருக்கும்போது உன் மனம் எதற்குமே கலங்க வேண்டாம். என் குழந்தையே, நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ அங்கு மனம் போன போக்கில் சென்று விடாதே. விதியை இப்படியாக இருக்கும்போது நான் என்ன செய்ய போகிறேன், இது ஏது செய்ய போகிறேன் என்பதில் நீ கலங்காதே. உன் கலக்கத்திற்கு விடை கொடுக்கத்தானே உன் தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ எதை நோக்கி உன்னுடைய வாழ்க்கையை அங்கு ஆரம்பித்திருக்கின்றாயோ அதில் நான் உனக்கு முழு முயற்சியோடு வெற்றியை தருவேன் என்று சொல்லிக் கொள்ளும் போது சில பேர் நன்றி மறந்துவிட்டு சென்று விட்டார்களே என்று எண்ணிக்கொள்ளாதே. அவர்கள் அப்படித்தான் உன் முதுகுக்கு பின்னால் புறம் பேசியவர்களை நினைத்து கொண்டே இருந்தால், யாரோ ஒருவருக்காக உன்னை ஓரம் கட்டியவர்கள் நினைத்து கொண்டே இருந்தால் நீ ஓரத்தில் மட்டும்தான் நிற்க வேண்டி இருக்கும். அவர்களை தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் அல்லவா? அந்த வைராகியத்தை நான் உனக்கு தந்திருக்கின்றேன் அல்லவா? ஒவ்வொரு செயலும் அங்கு உனக்கு தோல்வியும் தழும்பும் தே தோல்வியும் போதெல்லாம் நீ ஜெயிக்க வேண்டிய எண்ணம் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? கேட்கும் போதுதான் நம்பிக்கையை இழந்து விடுவேன் தாயே என்று சொல்கின்றாய். அது உண்மைதான், அது யதார்த்தம்தான். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் நிராகரித்தார்களோ, நீ தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் அங்கு அவமானப்படுத்தினார்களோ, நீ தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் கீழே தள்ளிவிட்டார்களோ அவர்களை மட்டும் மனதிலே வைத்து நிலைநிறுத்திக்கொள். அவர்கள் பேசிய வார்த்தைகள் அப்போது மட்டுமே நினைவில், அந்த வார்த்தைகள் மட்டும்தான் உன்னை மேலும் மேலும் அடுத்தடுத்த படிகளுக்கு எடுத்துச் செல்ல போகிறது. வெற்றி களிப்பில் நீ அங்கு போராடி கொண்டிருக்கும் போது அவர்கள் உன்னை வசப்படாமல் வசைப்பாடெல்லாம் இனி உன்னால் முடியவே முடியாது. அவ்வளவுதான், நீ பூஜ்ஜியமாக்கி விட்டாய். இனி எழுந்து வருவதற்கு அவ்வளவு கடினம், எழுந்தே வர முடியாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே குழந்தையே. நான் உனக்கு தருவது இந்த varahi சாதாரண வாக்கு அல்ல, சத்திய வாக்கு. வெற்றியாக நீ அங்கு மலர் தொடுத்து பூமாலையாக நீ வரத்தான் போகிறாய். அங்கு நாரும் பூவும் மாறி மாறி அதற்கான குணங்களை பெற்றுக்கொண்டிருந்தாலும் நார் நாற்றோடு சேரும்போது பூ அந்த நாரானது மனமும் வீசும் அல்லவா? அப்படித்தான் என் குழந்தையே, உன்னை யாரெல்லாம் யாரென்னு தூக்கி தூர எறிந்தார்களோ அவர்களை எல்லாம் தூர ஒதுக்கி வைத்து விட்டு நீ இந்த நாளாக இருந்தாலும் என் கழுத்தில் வந்து மாலையாக விடப்போகிறாய், என் மடியில் வந்து அமரப்போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வெற்றி varahi அருகில் அமர்ந்திருக்கும் போது என் குழந்தைகளே வெற்றி பெறச் செய்யாமல் வைப்பேனா? வெற்றி வெற்றியை பெறும் நோக்கில் நீ எடுத்து வைக்கின்ற அடியை நான் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உன்னை ஓரம் கட்டியதால் பல பேர் முன்னேறிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி நீ இந்த தனிமையின் போராட்டத்தில் வெற்றி அடைவதற்காக எல்லா செயல்பாடுகளிலும் இந்த varahi தாய் இறுதிக்கட்ட பணியை இறக்கிவிட்டேன். இனி உனக்கு வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. உன் கேள்விக்கான பதிலை நான் கொடுத்து கொண்டிருக்கும் போது இனி என் முன்னால் அழ வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.